நடிகரும் கார் ரேசருமான அஜித்குமார் அவர்கள் நேற்று, அதாவது ஏப்ரல் 28ஆம் தேதி டெல்லியில் நடைபெற்ற பத்ம விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திரௌபதி கைகளால் Padma Bhushan விருது பெற்றார். அதைத் தொடர்ந்து அரசியல் தலைவர்கள், சினிமா பிரபலங்கள் என பலரும் அஜித்குமாருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில பஹல்காம் தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தோர் குடும்பங்களுக்கு அஜித்குமார் இரங்கல் தெரிவித்து அனைவரும் வேற்றுமைகளை ஒதுக்கி வைத்து ஒற்றுமையாக வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. Padma Bhushan விருது பெற்ற கையோடு பிறகு ஏஎன்ஐ ஊடகத்திடம் பேசிய அஜித்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பஹல்காம் தாக்குதலில் பாதிக்கப்பட்ட அனைத்து குடும்பங்களிடத்தும் என் இதயம் செல்கிறது. இனிமேல் இது போன்ற சம்பவங்கள் நடக்காது என்று நம்புகிறேன். அதற்காக பிரார்த்தனை செய்கிறேன். அரசாங்கம் தங்களால் முடிந்ததை சிறப்பாக செய்கிறது என்று நம்புகிறேன். நாம் அனைவரும் வேற்றுமைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒற்றுமையாக வாழ வேண்டும். ஒரே சமூகமாக, அமைதியான சமூகமாக வாழ்வோம். ஆயுதப்படையைச் சேர்ந்த பலரை ஏப்ரல் 28ஆம் தேதி நேரில் சந்தித்தேன். அவர்களின் தியாகங்களுக்காக நாம் அனைவரும் அவர்களை வணங்குகிறோம். அவர்கள் கடினமாக உழைப்பதால் தான் நாம் நிம்மதியாக உறங்குகிறோம். அவர்களுக்கும் அவர்களது குடும்பத்தினருக்கும் அழகான வாழ்க்கை அமைய வேண்டும். நமது எல்லைகளை பாதுகாப்பதற்காக அயராது உழைக்கிறார்கள். அவர்களின் மரியாதைக்காகவாது ஒவ்வொருவரையும் ஒவ்வொருவரின் மதத்தையும் நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன். குறைந்தபட்சம் நம் நாட்டுக்குள்ளேயாவது சண்டை வேண்டாம், அமைதியான சமூகமாக நாம் இருப்போம் அப்படின்னு சொல்லி விருது பெற்ற பிறகு அஜித்குமார் அந்த ஊடகத்துக்கிட்ட பேசியிருக்காரு.